வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம உடம்பு பற்றி நாமே சரியாக புரிந்து கொள்ளாமலிருக்கிறோம் என்ற உண்மையை சற்று நேரம் சிந்திக்கலாம். நம்முடைய உடல் ஒரு அற்புத இயந்திரம். அதில் நடைபெறும் அன்றாட செயல்கள் நம்மை கவர்ச்சியடைய வைக்கும் விதத்தில் இருக்கின்றன. முதலில் நம்முடைய மூளை. இந்த மூளை ஒரு சக்தி வாய்ந்த கணினியை விட வேகமாக இயங்கும். ஒரு நொடியில் ஆயிரக்கணக்கான தகவல்களை செயலாக்கும் திறன் இதற்கு உண்டு. மூளை சுமார் 75% தண்ணீர் கொண்டது. நம்முடைய மூளை வெறும் 2% உடல் எடை தான். ஆனால் அது உடல் சக்தியின் 20% பயன்படுத்துகிறது. மூளையின் எண்ணத்திறன் ஆச்சரியப்பட வைக்கும். ஒரு நொடி எண்ணத்தை உருவாக்க அது பல்லாயிரக்கணக்கான நரம்புகளை இயக்குகிறது. நாம் ஒரு நாளில் சுமார் 20,000 முறை சுவாசிக்கிறோம். இதுவே நமக்கு சீரான சத்தையும் புத்திசாலித்தனத்தையும் தருகிறது. உடல் செல்கள் நாள்தோறும் புதிதாக உருவாகின்றன. ஒவ்வொரு நொடியிலும் நம் உடலில் 25 மில்லியன் புதிய செல்கள் உருவாகின்றன. அதாவது நீங்கள் இந்த வரிகளை படிக்கின்ற ஒரு நொடியிலும் உங்கள் உடலில் ஆயிரக்கணக்கான செல்கள் பிறக்கின்றன. இப்போது இருதயம் பற்றி பார்ப்போம். நம் இருதயம் ஒரு நாளில் சுமார் 1,00,000 முறை துடிக்கிறது. இதுவே இரத்தத்தை 96,000 கிலோமீட்டர் தூரம் பம்ப் செய்கிறது. அது பூமியின் சுற்றளவை விட அதிகம் என்பது ஆச்சரியம் அல்லவா? நம்முடைய நகம் வளர சில வாரங்கள் ஆகும். ஆனால் ஒரு நொடியில் நம் உடலில் செல்கள் முழுமையாக மறுபடியும் உருவாகும். நம் வயிற்று அமிலம் ஒரு பிளாதை கூட கரைக்கும் அளவுக்கு வலிமை வாய்ந்தது. அதனால் தான் அந்த அமிலத்தால் நம்ம வயிறு சிதையாமல் இருக்க அதன் வால்ஸ் ஒவ்வொரு 3 நாட்களுக்கு ஒருமுறை புதிதாக உருவாகின்றன. உங்கள் உடலில் இருக்கும் நரம்புகள் ஒன்றாக சேர்த்தால் சுமார் 6,00,000 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அது பூமியை 15 முறை சுற்றும் அளவு. நம் உடலில் இருக்கும் DNA இன்ஃபார்மாட்டியூனி புனைந்து வைத்தால் அது சூரியன் வரை 600 முறை செல்லும் அளவு இருக்கும். இனிமேல் உங்கள் உடலை ஒரு சாதாரண உடம்பு என நினைக்காதீர்கள். நீங்கள் ஒரு சக்தி வாய்ந்த ஜீவிய கருவி. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்ததா? மீண்டும் நாம் சந்திக்கிறோம் இன்னொரு அற்புதமான வீடியோவில். இது.